அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த அந்த கிரகநிலைகளுக்கு மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த கொஞ்சம் பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் உங்களை பாதுகாத்துக்கலாம் வீடியோல கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க குமராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல முதல்ல வேலை கிடைக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாம இருந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும் இன்னொன்னு வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பான அமைப்புங்கிறது இல்ல கிடைக்கிற வேலையை பயன்படுத்திக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது வேலையே இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும் ரொம்ப பெஸ்ட்டான வேலை கிடைக்கும்ங்கிறது எதிர்பார்க்க வேண்டாம் இன்னொன்னு உங்களுக்கு ஜென்மராசியிலேயே சனி பகவான் இருக்கிறதும் இரண்டு எட்டாம் இடங்கள்ல ராகு கேது இருக்கிறதும் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்கிறதுனால இந்த சிறப்பான வேலை கிடைக்கும் அளவுக்கு இல்ல ஆனா வேலை கிடைக்கும் அதனால கிடைக்கும் வேலையை பயன்படுத்திக்க பாருங்க அடுத்து தொழில் அமைப்புகள்ல இதுவரைக்கும் இருந்த மிக கடுமையான நெருக்கடிகள் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு குறையும் இதுவரைக்கும் தொழிலில் ஒரு வளர்ச்சியே இல்லாம ஓடாம நெருக்கடியா இருந்த சூழல் நிச்சயமாக கொஞ்சம் மாறும் பரவாயில்ல ஓரளவுக்கு சம்பாதிக்கிறோங்கிற லெவலுக்கு வரும் இன்னொன்று வெளிநாடு முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது சாதகமான வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த வருடத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும் அடுத்து தாயுடைய உடல்நலம் சார்ந்த தொந்தரவுகள் இந்த காலகட்டத்தில் நீங்கும் தாய் வழியில இதுவரைக்கும் இருந்த நீண்ட கால உடல் உபாதைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு வரும் உடல்நல தொந்தரவுகள் பரிபூர்ணமா இந்த காலகட்டத்தில் தாய்க்கு சரியாகும் உறவினர்கள் சற்று குறையும் உறவுகள் வகையில் இருந்த சிக்கல்கள் குறையும் அதே மாதிரி குழந்தைகளுக்குமே படிப்புல இருந்த மந்தத்தன்மை இந்த காலகட்டத்தில் குறைய ஆரம்பிக்கும் ஆட்டோமேட்டிக்கா குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்புல ஆர்வம் பிறக்கும் ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் மருத்துவம் ஆன்மீகம் ஜோதிடம் வழக்கறிஞர் நீதிபதி வக்கீல் இது மாதிரி சொல்லி கொடுக்கறது போதனை பண்றது ஆன்மீகம் இது சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு நீதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமான ரீதியா நல்ல உயர்வு இருக்கும் சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலம் வெளிநாடு சென்று வேலை தேடுறவங்களுக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த வருமானம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும் பூர்வீகத்தில் இருக்கவங்களை விட மிக கடுமையான தடங்கல்கள் தொழில் வகையில் இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்தில் ஆகணும் கூட்டு தொழிலில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் உங்க பேச்சால ஓரளவுக்கு நீங்க தொழில் செய்யும் இடத்துல சமாளிச்சிருவீங்க ஒரு சிலர் மலை போல இருக்கும் பெரிய பிரச்சனைகளை கூட ஓரளவுக்கு பேசியே சமாளிச்சிருவீங்க இன்னொன்னு திருமணமும் சரி குழந்தை பாக்கியமும் சரி கோச்சாரத்தினால எந்த வகையிலையும் தடைகளை கொடுக்காது அந்த விதத்தில் திருமணம் குழந்தை பாக்கியம்ங்கிறது உங்கள் சுய ஜாதகப்படி நிச்சயம் உங்களுக்கு இருக்க தான் செய்யும் இந்த கோச்சார அடிப்படையிலான இருபது சதவீதம் பலன்கள் இப்போ சொல்லப்பட்டிருக்க இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக இருக்கும் வேற எதுவும் பெரிய அளவில் சாதகம்ங்கிறது கோச்சார அடிப்படையில் இல்லை ஆனால் உங்கள் சுய ஜாதகப்படி இருக்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறத பார்க்கலாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் சரி அதில் கண்டிப்பாக நிதானம் தேவை யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது அவசியம் முக்கியமான முடிவுகள் எடுக்க போறீங்க உங்க லைஃப்ல மிகப்பெரிய திருப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக நீங்க இந்த காலக்கட்டத்தில் பிளான் பண்ண போறீங்க முடிவெடுக்க போறீங்க அப்படின்னா நீங்களே முடிவெடுக்காம பெரியவங்க கிட்டையோ இல்ல உங்க நலன் விரும்பிகள் கிட்டையோ உங்க குடும்ப உறுப்பினர்கள் கிட்டையோ ஆலோசனை பெற்று முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு இன்னொன்னு தொழில் வகையில் பெரிய முதலீடுகள் இந்த காலகட்டத்துல தேவையில்லை ஏன்னா பெரிய அளவில் சம்பாத்தியம்ங்கிறது நிதி சார்ந்த ஒரு பெரிய அளவுல முன்னேற்றம்ங்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு பெருசாக இருக்காது அதனால பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம் பொருளாதார ரீதியா அளவுக்கு அதிகமான முதலீடுகள் போட்டுட்டு தொழில் நகராமல் அவஸ்தப்பட வேண்டாம் அடுத்து உடல் நலத்துல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும் அப்பப்போ ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது வந்துகிட்டே இருக்கலாம் குறிப்பா குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உடல் அடிக்கடி கொஞ்சம் தான் இருக்கும் ஒரு மந்தமான டல்லான சூழல்ல தான் கொடுக்கும் சோம்பேறித்தனத்தை கொடுக்கும் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதனால அது சார்ந்த விஷயங்கள்ல அதாவது உடல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு இந்த காலகட்டத்துல முக்கியம் அடுத்து ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எப்படி தொழில் வகையில் நீங்க தேவையில்லாத முதலீடுகள் போடக்கூடாதோ அதே மாதிரி வாழ்க்கையிலையும் நம்ம செய்யக்கூடிய குடும்ப விழாக்கள்லையும் சற்று அளவு குறைவாவே முதலீடு செய்யுங்க ஒரு கல்யாணமாக இருக்கட்டும் காது குத்து ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை செலவு பண்ணிவிட்டு அப்புறம் கடன் கட்டுறதை விட முடிஞ்ச வரைக்கும் கையில் இருக்க பணத்தை வச்சு செலவு செய்ய பாருங்கள் பெரிய அளவில் எங்கேயும் கடன் வாங்கி நீங்கள் கிராண்டாக எந்த ஃபங்க்ஷனும் பண்ணணும் பிளான் பண்ணாமல் இருக்கிறது இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நல்லது விரலுக்கேற்ற வீக்கம் வேணும் அதே மாதிரி உங்க லெவல்க்கு ஏத்த மாதிரி கடன் வாங்குறதா இருந்தாலுமே வாங்கிக்கோங்க பெரிய கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக பெருசா கடனை வாங்கி கஷ்டப்பட வேண்டாம் கொஞ்சம் சிக்கனமா செயல்படுறது இந்த காலக்கட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து திருமண வாழ்க்கை இந்த இடத்துலதான் ரொம்பவே நிதானமா நீங்க செயல்படணும் மன வாழ்க்கையில விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம் ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கூட அடிக்கடி சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் ஒரு சிலருக்கு மன பிரிவினைகள் வழக்குகள் இந்த மாதிரி கூட இருக்கலாம் அதனால ரொம்பவே கவனமா பேச பாருங்க கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டால் மட்டும்தான் நீங்க குடும்பத்தை கரெக்டா பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும் முக்கியமா கணவன் மனைவி உறவுல யார் பெரியவங்கிற அந்த ஈகோ பார்க்காம விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெருசாக வேண்டாம் எதுவாக இருந்தாலும் நம்ம மனைவி தானே பேசினாங்க நம்ம கணவன் தானே பேசினாங்கன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது அடுத்து பணம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் சிந்திச்சு செயல்பட பாருங்க முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் நீங்களும் கடனாக கொடுக்க வேண்டாம் பணத்தை நீங்களும் மற்றவங்க கிட்ட கடன் வாங்க வேண்டாம் இது உங்களுக்கு நல்லது இன்னொன்று உங்கள் பணமோ நகையோ மற்றவங்களுக்கு இரவலாவும் கொடுக்க வேண்டாம் நீங்களும் மற்றவங்க கிட்ட வாங்க வேண்டாம் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல ரொம்பவே கவனமா மற்றவங்களுக்கு ஷூரிட்டி கொடுக்கறது இந்த மாதிரி எந்த விஷயத்துலையும் இந்த காலகட்டத்துல ஈடுபடாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்கன்னா நீங்க வாங்கி கொடுத்தவங்க போயிடுவாங்க நீங்க தான் அதையெல்லாம் சேர்த்து கடனை சுமக்கிற மாதிரி சூழல் உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் யாருக்குமே வாக்கு வாக்கு கொடுக்காதீங்க கொடுத்தாலும் காப்பாற்ற போகலாம் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க பொருளாதாரம் தொழில் அமைப்பு குடும்ப உறவுகள் பருவ வயதில் இருக்கவங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள் இதையெல்லாம் கொடுக்குற அமைப்பு இந்த காலகட்டம் கோச்சார் அடிப்படையில் அதனால எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பெரிய அளவில் அகலக்கால் வைக்காதீங்க பெரிய இன்வெஸ்ட் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையுமே தேவையில்லை இந்த காலகட்டத்தில் முக்கியமாக இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட வேண்டாம் இப்படி நீங்கள் எதுலையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் இல்லைனா கூட பின்னடைவு தராது உண்மையிலேயே ஓப்பனாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் வளர்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இல்லை நீங்கள் இருக்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான காலகட்டம் இருக்கிறதையும் விடாமல் பார்த்துக்கிறது உங்கள் சாமர்த்தியம் அடுத்து உங்க சுய ஜாதகத்தில் இருக்கும் ஒரு சில நிலை அமைப்புகளின்படி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பாக்கலாம் உங்க சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்துல கும்ப வீடு அல்லது ரிஷப வீடு இந்த இரண்டு ராசியில் நீங்க எந்த லக்னக்காரங்களாக இருந்தாலும் சரி உங்க ராசி கட்டத்துல கும்பம் அல்லது ரிஷப குருவோ சுக்கரனோ சனியோ புதனோ இந்த நான்கு கிரகத்துல ஏதாவது ஒரு கிரகமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகமோ இந்த கும்பம் அல்லது ரிஷப மனையில இருந்தா இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா கெடுபலன்கள் அது வெகுவாக குறைந்து நற்பலன்கள் அதிகம் உங்களுக்கு கிடைக்கும் இன்னொன்று இந்த காலகட்டம் சிறப்பாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்னென்னா இப்போ கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் கொடுத்தோம் இல்லையா அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது தான் முக்கியமான வாழ்வியல் பரிகாரம் இன்னொன்று தெய்வ வழிபாடு என்னன்னா கால பைரவர் வழிபாடு இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் இன்னொன்று பிரதோஷ வழிபாடு சிவ வழிபாடு பிரதோஷ தினங்களில் சிவபெருமான் வழிபாடு செய்யறது மூலமாகவும் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்